யூடியூப் நேயர்கள் வணக்கம். இது seven star army police academy சிங்கமே மாட்டோம். நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மத்திய அரசு மாநில அரசு வேலைவாய்ப்பு உங்களுக்கு அன்றைக்கி கொடுக்க சொல்லியிருக்கோம். அது வந்து இப்போ வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து, அதாவது என்ன அது எப்படின்னா, ஊர்காவல் படைக்கு ஆள் எடுக்கிறாங்க தமிழ்நாடு முழுவதும். நல்லா கவனம் பண்ணிக்கோங்க, தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடத்துலையுமே ஊர்காவல் படைக்கு ஆள் எடுத்துகிட்ருக்காங்க. நீங்கள் அந்தந்த எஸ்பி ஆஃபீஸில் கான்டாக்ட் பண்ணால் எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். வாங்க இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். அதாவது டென்த்து படிச்சிருந்தாலே போதும். நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் அதாவது நம்ம போலீஸ்காரர் இருக்காங்க இல்லையா, அந்த போலீஸ்காரங்க அவங்க தமிழ்நாடு போலீஸுக்கு சப்போர்ட்டாக எடுக்கிறாங்க. அதுக்கு தான் நமக்கு ஊர்காவல் படை. இதுக்கு டென்த்து படிச்சிருந்தாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது விரிவாக பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதாவது வந்து காவல்துறைக்கு துணை துணையாக செயல்படுறது நான் சொன்னேன்ல, சப்போர்ட் அவங்களுக்கு, நம்ம தமிழ்நாடு போலீஸ்காரங்களுக்கு சப்போர்ட்டுக்காக தமிழ்நாடு முழுவதும், நல்லா கவனிங்க, தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி அந்தந்த எஸ்பி ஆஃபீஸில் கான்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு தெரியும், எல்லாமே தெளிவாக சொல்லிடுவாங்க. நீங்கள் உடனே போங்க, லேட் பண்ணிடுறாங்க. உங்களுக்கு இந்த மாதம் தான் லாஸ்ட் டேட்டு, இந்த மாதத்துக்குள்ள லாஸ்ட் டேட் சொல்லியிருக்காங்க. உடனே போய் அதுக்கு அப்ளை பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? டென்த்து படிச்சிருந்தா போதும். சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், இது கடலூர் மாவட்ட ஊர்காவலர் பணிகள் சேருவதற்கான, அதாவது வந்து கடலூருக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்துக்காக சொல்கிறேன். இதே மாதிரி எல்லா இடத்துலையும் இது குறித்து எஸ்பி ராஜராமன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ச எஸ்பி சார் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி காலியிடங்கள் ப பத்தொம்பது பேர் இருக்குது, வந்து விருப்பம் வந்து அப்ளிகேஷன் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. டென்த் படிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் திருச்சியாக இருக்கலாம், தேனியாக இருக்கலாம், திண்டுக்கல்லாக இருக்கலாம், கிருஷ்ணகிரியாக இருக்கலாம், தருமபுரி இருக்கலாம், கோயம்புத்தூர் இருக்கலாம், எல்லா ஊர் எந்த தேனி, திண்டுக்கல், மதுரை எல்லா இருந்தாலும் சரி, அவங்கவுங்க எஸ்பி ஆஃபீஸில் போய் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஊர்காவல் படைக்கு எடுக்கிறாங்க. சார் நான் போலீஸ் ஆகணும் முடியலை, அந்தவங்க உடனே போங்க. சார் நான் காக்கி சட்டை போடணும், அவங்க யார் ஆசைக்கு போங்க, போயிட்டு அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? அதேமாதிரி டென்த்து படிச்சிருக்கணும். உங்களுக்கு வயசு பாருங்கள், இருபதுலேருந்து நாற்பத்தஞ்சுக்குள்ளே இருக்கணும். நாற்பத்தஞ்சு ஐம்பதுக்குள்ளே எடுத்துக்கிடுவாங்க. இதுக்கு ஃபிசிக்கல்லாம் பண்ணுவாங்க, ரன்னிங் ரன்னிங் நெட் செலக்ட் பண்ணுவாங்க. ரன்னிங்கு உங்களுக்கு கய கயிறுறது, லாங் ஜம்பு எல்லாமே எடுப்பாங்க. சரிங்களா? அதில் இது உயரம் பாருங்கள், ஆண்கள் நூற்றி அறுபத்தேழு சென்டிமீட்டர் இருந்தால் போதும், பெண்களுக்கு வந்து நூற்றி ஐம்பத்தேழு சென்டிமீட்டர் தான் போதும். பாருங்கள், கேர்ள்ஸ் எலிஜிபிள் தான். புரியுங்களா? ஏன்னா நிறைய நிறைய ஃபங்க்ஷன் நடக்குது, சிஎம் ப்ரோக்ராம் வருது, ஏதாவது திருவிழா ப்ரோக்ராம் நடக்குது, சித்த திருவிழா நடக்குது, அதுக்கெல்லாம் ஃபோர்ஸ் பத்தாது. அதுக்காகத்தான் இதை உங்களை எடுக்கிறாங்க. ஜே ஜென்ஸும் போகலாம், கேர்ள்ஸ் ரெண்டுக்குமே எலிஜிபிள். அதுக்கு உயரம் வந்து நூற்றி அறுபத்தேழுக்கு ஆண்களுக்கு, பெண்களுக்கு வந்து நூற்றி ஐம்பத்தேழு சென்டிமீட்டர் இருக்கணும். சரிங்களா? அவங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி எந்த வித குற்ற வழக்கில் உங்கள் மேலே கேஸ் எதுவும் இருக்கக்கூடாது.
எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் எதுவுமே இருக்கக்கூடாது, கான்டாக்ட் நல்லா இருக்கணும், அவங்க தான் அது எலிஜிபிள். அதேமாதிரி விண்ணப்பதாரர்கள் ஊர்காவல் படை அலுவலகத்தில் பத்து முப்பது மணிக்கு இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒவ்வொரு எஸ்பிஎஸ்சில் கொடுத்துருப்பாங்க டைம். அவங்க எஸ்பிஎஸ் எஸ்பிஎஸ் கான்டாக்ட் பண்ணாதான் அவங்களுக்கு தெரியும், சார் இது ஃபார்ம் எங்கே இருக்குது, இது எப்படி ஃபுல் பண்ணணும், எங்கே கொடுக்கணும், என்னென்ன தேவை, கரெக்டாக சொல்லிடுவாங்க. உடனே கான்டாக்ட் பண்ணுவாங்க. இவங்க வந்து இருபத்தி மூணு ஒம்பது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எல்லா இருக்கும், ஒவ்வொரு ஸ்டேஷனில் ஒரு எஸ்பி ஆஃபீஸில் வந்துட்டு அவங்க நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி டென்த்து மார்க் ஷீட் தான், டென்த்து படித்தாலும் போதும், ஆதார் அட்டை எல்லாமே அவங்க கேட்குறத நீங்கள் கொடுக்கணும், மறந்துடாதீங்க. அவங்க என்ன செய்வாங்க, எல்லாத்தையுமே எடுப்பாங்க. இது யார் யார் எலிஜிபிள், யார் யார் தகுதியானவங்களை வந்துட்டு அவங்க வரவழைச்சி கிரவுண்டில் செலக்ட் பண்ணி உங்களுக்கு ஆள் எடுப்பாங்க. இதுதான். சரிங்களா? அதேமாதிரி உங்களுக்கு என்ன எக்ஸ்ட்ரா குவாலிட்டிஸ் இருக்கும், ஸ்போர்ட்ஸு, கம்ப்யூட்ரு, இல்லை வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வச்சுருப்பீங்க, அவங்கெல்லாம் போயிட்டு அந்த சர்டிஃபிகேட்லாம் கொண்டு போங்க, அதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகும். அதை வச்சு உங்களை எடுத்துருவாங்க. சரிங்களா? அதேமாதிரி இது அந்தந்த அட்ரஸ் தான் சொன்னேன்ல, இது வந்து சென்னைக்கு சொல்கிறேன். அனுப்ப வேண்டிய விவரம்: சென்னை ஊர்காவல் படை தலைமை அலுவலகம், சைதாப்பேட்டை காவல் நிலையம், இந்த மாதிரி அட்ரஸ்ஸு அந்தந்த ஏரியா. இப்போ நீங்கள் திண்டுக்கல்லாக இருக்கலாம், மதுரை இருக்கலாம், நாகர்கோவிலாக இருக்கலாம், அந்தந்த ஏரியா அந்தந்த ஏரியாவில் போயிட்டீங்கன்னாச்சுன்னா ஃபார்ம் வாங்கிட்டு ஃபில் பண்ணி கொடுங்க. அதேமாதிரி நான் அந்த மதுரை சொன்னேன்ல, எதில் உங்களுக்கு கேசஸ் இருக்கக்கூடாது, உங்கள் குட் கான்டாக்ட் இருக்கணும், அவங்க இதுக்கு தகுதியானவர்கள், நல்லா கவனம் பண்ணிங்க. அதேமாதிரி சம்பளத்தை பாருங்கள், உங்களுக்கு ஓரளவுக்கு சம்பளம் கொடுப்பாங்க. அதாவது படைக்கு ஆறு சீருடை பணி காலனி, அதாவது துறையில் வழங்கப்படும் இரவு ரோந்து பணிக்கு நைட்டு நைட்டு பாரா பார்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு உங்களை யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து ஐநூற்றி அறுபது சிறப்பு, ஐநூற்றி அறுபது ரூபா சிறப்பு பெண்களுக்கு பகலில் ரோந்து, நம்ம ஜென்ஸுங்களுக்கு நைட்டில் ரோந்து, அவங்களுக்கு அந்த மாதிரி டியூட்டி கொடுக்குறாங்க. சம்பளம் வந்து ஐநூற்றி அறுபது ரூபா கொடுக்குறாங்க. அதேமாதிரி ஜனாதிபதி பதக்கம் ஆகிய தகுதிகள் அடிப்படையில் வழங்கப்படும். சரிங்களா? சிறந்த முறையில் பணியாற்றுவதற்கு தமிழக முதல்வர் பதக்கம் மற்றும் ஜனாதிபதி இவங்களுக்கும் சிஎம் உடைய பதக்கம், ஜனாதிபதி பதக்கம், அவங்களுக்கு நல்லா டியூட்டி பார்த்தவங்களுக்கு அது கிஃப்டாக வழங்குறாங்க. சரிங்களா? அப்ளிகேஷன் எப்படி அப்ளை பண்ண சொல்லும் இந்த வருங்க. கடைசி நாள் முப்பத்தொன்று, இந்த மாதம் முப்பத்தொன்றுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். எஸ்பிஎஸ் உடனே அணுகுங்க. சரிங்களா? சரியான வாய்ப்பு பாருங்கள். நான் போலீஸ் ஆகல சார், உயரம்லாம் போச்சு, செஸ்ட்லாம் போச்சு, எத்தனையோ பேர் இருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு அருமையான சான்ஸு, இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. நீங்களும் போலீஸ் ஆகலாம், நீங்களும் காக்கி சட்டை போட்டு பட்டை கலப்பலாம், நீங்களும் உங்கள் ஊருக்கு யூனிஃபார்ம் காக்கி சட்டை போட்டு ஊரில் நானும் போலீஸு அப்படின்னு சொல்லிட்டு டியூட்டி பார்க்கலாம். பெருமை, ஒரு உங்கள் மனசு பூர்த்தியாகும். நான் காக்கி சட்டை போடணும்னு நினச்சேன், போட்டேன் அப்படின்ட்டு உங்களுக்கு நிறையா சமூக சேவை நல்ல ஆசை இருக்கும், சமூக சேவை செய்கிறதுக்கு விருப்பம் இருக்கும். அவங்கெல்லாம் போங்க, அப்ளை பண்ணுங்கள்.
உங்கள் திறமையை காட்டுங்க. நல்லா இன்னொன்று கவனம் பண்ணுங்கள். நீங்கள் கரெக்டாக நல்லா அட்வான்ஸாக நல்லா தெளிவாக இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் போலீஸ் ஆயிருவீங்க. அங்கங்கே எஸ்பி இருப்பார், இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க, கான்ஸ்டபிள் இருப்பாங்க. எல்லோரும் கேட்டுக்கிட்டு, சார் இந்த பையன் நல்லா டியூட்டி பார்க்குறான் சார், இவனை அடுத்த செலெக்ஷனில் பேரை சேருங்க சார், சார் இவன் ஸ்போர்ட்ஸ்மேன் சார், கபடி பிளேயர் சார், இவனை அடுத்த சார் வாலிபால் பிளேயர் சார், இவன் நல்லா இருக்கா சார், இவனை சேருங்க சார் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணி உங்களை வேலைக்கு சேர்த்துருவாங்க. அதனால் கவலைப்படாதீங்க. காக்கி சோட்டை போட துடிக்கணும் இளைஞர்களுக்கு அருமையான வாய்ப்பு இது. எல்லாம் தமிழ்நாட்டில் ஊரப்ப நடக்குது. உடனே எஸ்பிஐ கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் வேலை வாய்ப்புக்கு ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். இந்த வெற்றி அடைங்க. அதுக்காக வாழ்த்துக்கள். அதே சமயத்தில் நம்ம சேனலில், நம்ம யூடியூப் சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல்லில் செட் பண்ணுங்கள். கம்ப்யூட்டராக உங்கள் வீடியோ வரும். மத்திய சர்க்கார், மாநில சர்க்கார் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். அதே சமயத்தில் இப்போ நம்ம சென்டரில் எஸ்எஸ்ஜிடி ஃபிசிக்கல் நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி போலீஸ்க்கு கிளாஸ் நடந்துகிட்ருக்கு. இங்கே தங்கும் வசதி, மெஸ் வசதி எல்லாமே இருக்குது. விருப்பமுள்ள உங்க நம்ம சென்ட்ராளுங்களாம். அதேமாதிரி பாருங்கள், ஃபிசிக்கலுக்கு மட்டும் வர்றவங்க அவங்க தங்குறதுக்கு சாப்பாடு மாதம் ஐயாயிரரூபா தான். ட்ரைனிங் ப்ளஸ் ஃபுட்டு சேர்த்து ஐயாயிரரூபா தான் நான் வாங்குகிறோம். இயர்லி ஃபிசிக்கல் ட்ரைனிங் இயர்லி ஒரு வருஷத்துக்கு டென் தௌசண்ட் தான் வாங்குகிறோம். இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. யார் யாருக்கு தெரியல பாருங்கள், பறக்கட்ட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக தெரியுங்க. ஏய் வாப்பா போலீஸுக்கு போகிற டைம் போச்சு, கட்டாவில் போச்சு, ஹைட்டில் போச்சு, ஜஸ்ட்டில் போச்சு, லாங் ஜம்பில் போச்சு, அழுதுகிட்டு இருப்ப. உன் உன்னுடைய திறமையை ப்ரூஃப் பண்ணுறதுக்கு, உன்னுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்கு இந்த வாய்ப்பு வந்திருக்கு. இதை பயன்படுத்திக்க. ஓகே, நீங்கள் உடனே ஊர்காவல்படை சேர்ந்து உங்களுடைய பணியாற்றுறதுக்கு எங்களுடைய சென்டர் தரப்பு வாழ்த்துக்கள். Thank you. Jai Hind.